Jayalalitha, sasikala, சுதாகரன், இளவரசி ஆகிய 4 பேர் மீதான சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு இன்னும் 4 வாரத்தில் வெளியாகும். தமிழகத்தில் ஒரே நேரத்தில் 40 இடங்களில் வருமான வரித்துறை ரெய்டு நடக்கிறது. அவங்களோட கரன்சி கஜானாவா இந்த ஜுவல்ஸ் தான் இருந்ததா? ஜி, நான் உங்களுக்கு எவ்வளவோ விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனா என்னை சுத்தி நடக்கிற எதுவுமே சரியானதா இல்லை. உங்களுக்கு தெரியாம நடக்குதுன்னு மட்டும் சொல்லாதீங்க. என்னை பத்தி உங்களுக்கு இன்னுமா தெரியல? என்னை சுத்தி இன்னும் என்னென்ன நடந்துட்டு இருக்கு? ஒரு தடவை பட்டது போதாதா? மறுபடி மறுபடி என்னை இப்படிதான் மாட்டி விடுவீங்களா? ரொட்டீனா எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரியான ரெய்டுன்னு தான் சொல்றாங்க. அரசியல் சூழல் Jayalalitha வுக்கும் சசிகலாவுக்குமான வாக்குவாதமாக ஆகிறது. என்ன நிம்மதியை வாழவும் விட மாட்டீங்க, சாகவும் விட மாட்டீங்களா? திடீரென ஜெயலலிதா மயங்கி விழுகிறார். sasikala அவரை தூக்குகிறார். போயஸ் கார்டன் வீட்டில் போலீஸ் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கூடுகிறார்கள். திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டதா சொல்றாங்க. ராமச்சந்திராவுக்கு கொண்டு போனா லேட் ஆகும், அதனால அப்போலோவுக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்போலோவில் இருந்து போயஸ் கார்டன் வீட்டுக்கு ஆம்புலன்ஸ் வருகிறது. பத்திரிகையாளர்களும் அதிமுகவினரும் கூடுகிறார்கள். அம்மாவுக்கு என்ன ஆச்சு? மேடமுக்கு என்ன ஆச்சு? சிஎம்க்கு என்ன ஆச்சு? திடீர்னு மயக்கம் வந்திருக்கு. சுகர், பிரஷர் செக் பண்ணுவோம். அதோட காய்ச்சலும் இருக்கு. செக் பண்ணா 2 நாள்ல சரியா போயிடும். sasikala மற்றும் அதிகாரிகளுடன் பேசுகிறார் ஜெயலலிதா. நாம ராமச்சந்திரா தானே போவோம். லேசா மயக்கம் வந்ததும் பயந்துட்டு அப்போலோ பக்கத்துல இருக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டீங்களா? முதல் 2 நாட்கள் இயல்பாக தூங்கினார். சிறுநீரகம், இதயம் போன்றவை சோதனை செய்யப்படுகிறது. 3வது நாள் மூச்சு திணறல் அதிகமாகி சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. வெண்டிலேட்டரில் வைக்கப்படுகிறார். திடீரென கை கால் மரத்து போகிறது. லண்டனில் இருந்து டாக்டர் richard beale வருகிறார். செயல் இழந்த உடல் உறுப்புகளை செயல்பட வைப்பதில் பிரசித்தி பெற்ற மருத்துவர் இவர். இதய செயல்பாடு, நுரையீரல் செயல்பாடு சரியா இல்லை. எக்மோ பொறுத்துனா நுரையீரல் பார்க்கும் வேலையை வெளியே இருந்து இது பார்க்கும். நாள்பட நாள்பட சுவாசம் சரியாகும். கை கால் செயல்பாடுகளுக்கு பாசிவ் பிசியோதெரபி தரப்படுகிறது. எக்மோ உதவியுடன் அப்படியே படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார் ஜெயலலிதா. என்னால் முடிந்தவரை அனைத்து சிகிச்சைகளையும் கொடுத்து விட்டேன். செயற்கை சுவாசம் உதவி, எக்மோ போன்றவற்றை தொடர்ச்சியாக கொடுத்து வர முடியாது. இப்படியே பல மாதங்கள் வைத்திருக்க வேண்டியதுதான். மேல் சிகிச்சை வேண்டுமானால் லண்டன் அழைத்து வாருங்கள். ஆனால் அங்கு அழைத்து வரும் நிலையில் அவர் உடலும் இல்லை. ரிச்சர்ட். sasikala அதிர்ச்சியில் உறைந்தார்.